இன்னைக்கு உலகம் முழுக்க ரொம்ப ஆச்சரியமா பேசப்படுற ஒரு டாபிக்னா அது நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் வெற்றிகரமா நிலவுல தரையிறக்கின சந்திராயன் 3 பத்தி தான். நியூஸ் பேப்பர், டிவி, சோசியல் மீடியான்னு எங்க போனாலும் சந்திராயன் 3 பத்தின செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. நாமளும் சந்திராயன் பத்தின ஒரு டீட்டெயிலான வீடியோ அப்லோட் பண்ண தான் போறோம். ஆனா இங்க நாம சந்திராயன் பத்தி பார்க்க போறது இல்ல. பலராலும் சரியா கண்டு கொள்ளப்படாம இருக்கிற சந்திராயன் மாதிரி எண்ணற்ற செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்வெளிக்கு அனுப்பி வச்ச ராக்கெட்டுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Tamizil Ariviyal, நான் வினோத். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இது உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ராக்கெட் வேற, செயற்கைக்கோள்ங்கிற சேட்டலைட் வேற. இந்த இமேஜை பாருங்க, இதுதான் ராக்கெட். இதுக்கு மேலே இருக்கிற இதுதான் பேலோடுன்னு சொல்லப்படுற செயற்கைக்கோள். விண்வெளிக்கோ வேறு கிரகங்களுக்கோ போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடியது இந்த செயற்கைக்கோள்கள் தான். செயற்கைக்கோளை விண்வெளிக்கு கொண்டு போக ஒரு வெஹிக்கிள் வேணும் இல்லையா, அதுதான் இந்த ராக்கெட். ஒரு ராக்கெட் அதோட பேலோடான செயற்கைக்கோளை விண்வெளிக்கு எப்படி கொண்டு போகுதுன்னு அப்புறமா டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராக்கெட்டுகளோட வரலாறு பற்றின தகவல்களை கொஞ்சமாச்சும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா ஆரம்ப கால ராக்கெட்டுகளுக்கும் இப்போ நாம் பயன்படுத்திட்டு இருக்கிற ராக்கெட்டுகளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. மனித குலம் கண்டுபிடிச்ச ராக்கெட் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி அபாரமானது, ஆச்சரியமூட்டக்கூடியது. அதனால ராக்கெட் தொழில்நுட்பத்தோட வரலாறை முதல்ல பார்க்கலாம். 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல தான் ராக்கெட்டுகள் முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டதா வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. கிபி 1232 சாங் வம்சத்தை சேர்ந்தவங்க சீனாவை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அதே காலகட்டத்தில் செல்வாக்கு பெற்றிருந்த மங்கோலியர்கள் சீனா மீது போர் தொடுத்தாங்க. இந்த போர்ல தான் முதல் முறையா சீனர்களால மங்கோலியர்களுக்கு எதிராக ராக்கெட் பயன்படுத்தப்படுது. வெடிமருந்துகள் நிரம்பிய சின்ன குப்பிய மூங்கில் கம்புல கட்டி சீனர்கள் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்ம தீபாவளிக்கு பயன்படுத்துகிற ராக்கெட்டுகள்ல இருந்து கொஞ்சம் சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு அன்னைக்கு சீனர்கள் பயன்படுத்தின ராக்கெட். இருந்தாலும் இப்படி ஒரு ஆயுதத்தை இதுக்கு முன்னாடி பார்த்திராத மங்கோலியர்கள் ஆரம்பத்துல கொஞ்சம் திகைச்சு தான் போனாங்க. போரின் முடிவுல மங்கோலியர்கள் வெற்றி பெற சீனா முழுக்க அவங்க ஆக்கிரமிச்சாங்க. அங்க இருந்த அத்தனை செல்வங்களையும் மங்கோலியர்கள் கொள்ளையடிச்சாங்க, ராக்கெட்டுகள் உட்பட. அந்த காலகட்டத்தில் ராக்கெட்டுகள் உலகம் முழுக்க பிரபலமடைய முக்கிய காரணமா மங்கோலியர்கள் தான் இருந்தாங்க. காரணம், 13ஆம் நூற்றாண்டுங்கிறது மங்கோலியர்கள் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த காலம். கிட்டத்தட்ட ஆசிய ஐரோப்பாவின் பெரும்பாலான பகுதிகளை மங்கோலியர்கள் கைப்பற்றியிருந்தாங்க. அவங்க பங்கு பெற்ற எல்லா போர்கள்லையும் ராக்கெட்டுகளை பயன்படுத்தினாங்க. குறிப்பா கிபி 1258 இன்றைய ஈராக்கின் தலைநகரான பாக்தாத்தை கைப்பற்ற நடந்த போர்ல அரேபியர்களுக்கு எதிராக மங்கோலியர்கள் ராக்கெட்டுகளை பயன்படுத்தினாங்க. இதன் மூலம் இந்த தொழில்நுட்பம் பத்தி அரேபியர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த 10 ஆண்டுகள்ல, அதாவது கிபி 1268 நடந்த 7வது சிலுவை போரின் போது பிரெஞ்சு இராணுவத்திற்கு எதிராக அரேபியர்கள் இந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்துறாங்க. அடுத்த சில நூற்றாண்டுகளுக்குள்ளேயே பிரெஞ்சுக்காரங்க கடல் வாணிபத்துல கொடிகட்டி பறக்க அவங்க இறங்கின நாடுகளெல்லாம் இந்த ராக்கெட் தொழில்நுட்பம் பரவ ஆரம்பிச்சது. அப்படிதான் மைசூர் பகுதியை ஆண்ட திப்பு சுல்தான் படைக்கும் ராக்கெட்டுகள் வந்து சேருது. மற்ற நாட்டு தலைவர்கள் மாதிரி இல்லாம திப்பு சுல்தான் ராக்கெட்டுகளின் திறனை நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாரு. எதிர்காலத்துல போர்க்களங்கள்ல இந்த ராக்கெட்டுகள் மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்தும்னு அவர் நம்பினாரு. அதனால தன்னோட படையில ராக்கெட்டுகளுக்குன்னு தனி படைப்பிரிவையே உருவாக்கி இருந்தாரு. படை வீரர்களுக்கும் ராக்கெட்டுகளை ஏவுவதற்கான பயிற்சிகளை கொடுத்திருந்தாரு. இப்படியாக திப்புவோட படையில 5000 ராக்கெட் ஏவும் வீரர்களும் ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளும் இருந்தது. பொதுவா மற்ற நாட்டு ராக்கெட்டுகளுக்கும் திப்பு சுல்தான் படையில இருந்த ராக்கெட்டுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. குறிப்பா திப்புவோட ராக்கெட்டுகள் வேற எந்த ராக்கெட்டுகளை விடவும் அதிக சக்தி வாய்ந்ததாகவும் அபாயகரமானதாகவும் எதிரி நாட்டு படைகளுக்கு பலத்த சேதம் விளைவிக்கக்கூடியதாகவும் இருந்தது. அதுக்கு காரணம், போர்களில் வெறுமனே ராக்கெட்டுகளை பயன்படுத்தாம ஒவ்வொரு போர்லையும் புது புது தொழில்நுட்பங்களை அவங்க ராக்கெட்டுகளில் பயன்படுத்தினாங்க. அவங்களோட சிறந்த வடிவமைப்பாக கருதப்படுறது இந்த ராக்கெட்டு தான். இரும்பாலான குப்பியில சுமார் 450 கிராம் டைனமைட் வெடிமருந்துகளை கிட்டத்தட்ட 4லிருந்து 5 அடி உயர மூங்கில் கம்புல கட்டி அவங்க செலுத்தினாங்க. இந்த ராக்கெட்டுகளோட ரேஞ்சு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை இருந்தது. ஆங்கிலோ மைசூர் போர்ல இந்த ராக்கெட்டுகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டு பிரிட்டிஷ் படைகளை சிதறடிச்சது. ஆனா நம்ம முன்னாடி பார்த்த மங்கோலிய சீன போர் மாதிரியே தான் இங்கேயும் நடந்தது. மங்கோலியர்களை மாதிரியே போர்ல ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற மைசூர்ல இருந்த ராக்கெட் தொழிற்சாலை பிரிட்டிஷ்காரங்களால சூறையாடப்பட்டது. அன்னைக்கு தேதிக்கு வெடிமருந்துகள் நிரப்பி தயார் நிலையில இருந்த சுமார் 7000 ராக்கெட்டுகளையும் காலி குப்பிகளோட இருந்த சுமார் 9000 ராக்கெட்டுகளையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பி வச்சாங்க. அங்க அந்த ராக்கெட்டுகளை அக்குவேர் ஆணிவேரா பிரிச்சு அதன் தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாங்க ஆங்கிலேயர்கள். இந்த முயற்சியில பல பேர் ஈடுபட்டிருந்தாலும் பிரிட்டிஷ் கடற்படை அதிகாரியான வில்லியம் காங்கிரேவ்ங்கிறவர் உருவாக்கின ராக்கெட்டு தான் அதுல சிறந்ததா இருந்தது. இப்படியாக ஐரோப்பாவில் இருந்து பிரெஞ்சுக்காரர்களால் அனுப்பப்பட்ட ராக்கெட் திரும்பவும் ஐரோப்பாவுக்கே இன்னும் சக்தி வாய்ந்ததா மாறி வந்தது. ராக்கெட்களின் வரலாறை பொறுத்தவரை இதுவரைக்கும் நம்ம பார்த்தது ஒரு பகுதி தான். இதை ஆரம்பகால ராக்கெட்களின் வரலாறுன்னு சொல்லலாம். அடுத்து நாம பார்க்க போறது தான் ரொம்ப முக்கியமானது.
அதை நவீன ராக்கெட்டுகளின் வரலாறுன்னு சொல்லலாம். சரி வாங்க அதையும் பார்த்துடலாம். நவீன ராக்கெட்டுகளை பொறுத்தவரை நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது 3 விஞ்ஞானிகளை பற்றி தான். இன்றைக்கி ராக்கெட் தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் இந்த 3 விஞ்ஞானிகள் தான். அதில் ஃபஸ்ட்டு உள்ளவர் இவர் தான், konstantin tsiolkovsky. ரஷ்யாவில் பிறந்த இவர் இன்ஜினியர், ஆசிரியர், எழுத்தாளர்னு பன்முகத்தன்மை கொண்டவராக இருந்தார். இவர் தான் கணிதவியலோட ராக்கெட்டை தொடர்பு படுத்திய முதல் நபர். ராக்கெட்களை ஏவுறது சம்பந்தமாக பல கணிதவியல் சமன்பாடுகளை இவர் எழுதினார். அது மட்டும் இல்லாமல் அதனால் வர ராக்கெட்டுகளுக்கு எரிபொருளாக பயன்படுத்திட்டு வந்த வெடிமருந்துகள் மாதிரியான திட எரிபொருட்களை பயன்படுத்தாமல் லிக்யூட் ப்ரொப்பல்லன்ஸ், அதாவது திரவ நிலையில் இருக்கிற எரிபொருட்களை பயன்படுத்தி ராக்கெட்டுகளை ஏவுனா அதன் சக்தி பல மடங்கு அதிகமாகவும் நீண்ட தூரம் பறக்கக்கூடியதாகவும் இலக்குகளை துல்லியமாக அடையக்கூடியதாகவும் இருக்கும்னு தன்னுடைய கட்டுரையில் எழுதினார். தன்னோட கணிதவியல் சமன்பாடுகளை எளிய மக்களும் புரிஞ்சுக்கணும்னு இவர் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்துருப்பாரு. அதை பற்றி நம்ம தனியாக ஷார்ட் வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரி, இப்போ கதைக்கு வருவோம். கான்ஸ்டான்டைன் தன் வாழ்நாள் முழுக்க எழுதிய ராக்கெட் கோட்பாடுகளை நிஜ வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பல அருமையான ராக்கெட்டுகளை உருவாக்கினவர் ஒரு அமெரிக்கர். அவர் பேர் ராபர்ட் ஹெச் கொடார்ட். இவர் தான் அந்த ரெண்டாவது முக்கியமான ஆள். அதனால் வர காகிதங்களில் வெறும் கட்டுரைகளாகவும் கணித சமன்பாடுகளாகவும் மட்டுமே இருந்த ராக்கெட் தொழில்நுட்பத்தை களத்தில் முதல் முறையாக செஞ்சு அதில் வெற்றியும் அடைஞ்சவர் தான் இந்த ராபர்ட் ஹெச் கொடார்ட். இவர் கிபி 1919 a method of reaching extreme அல்டிடியூடுங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதினார். அதில் சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகள் மனிதர்களை நிலவுக்கு கொண்டு போகும்னு எழுதினார். வெறும் எழுத்தோட நிறுத்தாம ராக்கெட்டுகளை உருவாக்கவும் ஆரம்பிச்சார். ஆரம்பத்தில் சின்ன சின்ன திட எரிபொருள் ராக்கெட்டுகளை பரிசோதித்த கொடார்ட் மார்ச் 26, 1926 லிக்யூட் ஆக்சிஜன் பெட்ரோல் மாதிரியான திரவ எரிபொருளில் இயங்குற ராக்கெட்டை பரிசோதிச்சார். அந்த ராக்கெட் சுமார் 12.5 மீட்டர் உயரம் வரை போய் ஏவப்பட்ட இடத்துல இருந்து சுமார் 58 மீட்டர் தூரம் தாண்டி விழுந்தது. நவீன ராக்கெட் தொழில்நுட்பத்தோட கம்பேர் பண்ணால் கொடார்டோட இந்த திரவ நிலை ராக்கெட்டுங்கிறது ஒரு பானை சாதத்தில் வெறும் ஒரு சாதம் தான். ஆனால் அந்த வெற்றி நவீன ராக்கெட் தொழில்நுட்பத்தின் மிக முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுது. பிற்காலத்தில் மனிதன் நிலவு வர போனதுக்கான பிள்ளையார் சுழி கொடார்டோட அந்த வெற்றி தான். நாட்கள் செல்ல செல்ல கொடார்டோட ராக்கெட்களின் வளர்ச்சியும் அபாரமாகிக்கிட்டே போனது. புது புது விஷயங்களை அவர் தன்னோட ராக்கெட்டுகளில் புகுத்திக்கிட்டே வந்தார். குறிப்பாக இன்னைக்கு நாம் ராக்கெட்டில் பயன்படுத்துகிற பே லோடுங்கிற செயற்கைக்கோள் கான்செப்டை 1929 டெஸ்ட் பண்ணார். 1929 இவர் பரிசோதித்த ராக்கெட்டின் உச்சியில பேலோட் கம்பார்ட்மெண்ட்டுங்கிற பேரில் சிறிய மின்னணு சாதனத்தை பயன்படுத்தினார். அதாவது வெறும் ராக்கெட்டை மட்டும் ஏவாம அதில் மின்னணு சாதனங்களால் ஆன பேலோட பயன்படுத்தினார். அந்த ராக்கெட்டால் எவ்வளவு எடையை தூக்கிட்டு பறக்க முடியும்னு பரிசோதிச்சு பார்த்தாரு. அடுத்ததா 1932 தான் ஏவுற ராக்கெட்டுகள் எங்கே போகுதுங்கிறத துல்லியமாக தெரிஞ்சிக்கவும் தன்னோட ராக்கெட்டை ட்ராக் பண்ணவும் அதில் கைரோ கண்ட்ரோல்ஸை பயன்படுத்தினார். 1937 த்ரஸ்ட்டை வெளியேற்றுற ராக்கெட்டுகளோட இந்த அடிப்பகுதியை கட்டுப்படுத்தி தேவைக்கு தகுந்த மாதிரி திசைகளை மாற்றி அமைக்கிற கிம்பல் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாரு. புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம பஸ் கார்களில் பயன்படுத்துகிற ஸ்டியரிங்கை தான் ராக்கெட்டை பொறுத்தவரை கிம்பல்ஸ்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கிம்பல்ஸ் இல்லாத ராக்கெட்டையோ செயற்கைக்கோள்களையோ எந்த விஞ்ஞானிகளாலையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அதை 1937 கண்டுபிடிச்சவர் தான் இந்த கொடார்ட். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னேன், நவீன ராக்கெட்டுகளை கம்பேர் பண்ணுனா கொடார்டோட ராக்கெட்டுகள் ஒரு பானை சாதத்தில் ஒரு சாதம் தான். அந்த ஒரு சாதம் ஒரு கைப்பிடி சாதமாக எங்கே உருவானது தெரியுமா? கொடார்ட் வாழ்ந்த அமெரிக்காவில் இல்லை, ஹிட்லர் வாழ்ந்த ஐரோப்பாவில். வாங்க ஐரோப்பாவுக்கு போகலாம். அது 1937. ஐரோப்பா முழுக்க போர் பதற்றம் கொழுந்துவிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்த காலம். அடுத்து வரப்போகிற பெரிய போருக்காக ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளும் தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. அதில் முன்னணியில் இருந்தது ஹிட்லரோட ஜெர்மனி. உலகையே தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணுங்கிற பேராவலில் இருந்த ஹிட்லர் வேற எந்த நாடுகள்லையும் இல்லாத சக்தி வாய்ந்த ஆயுதம் ஒன்று வேணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் பால்டிக் கரையோரம் இருந்த பெனிமூடுங்கிற இடத்துல ஹெர்மன் ஓபர்த்துங்கிற ராக்கெட் இன்ஜினியர் தலைமையில் விஞ்ஞானிகள் கூட்டம் கூடுது. பிற்காலத்தில் அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் டசன் கணக்கான ராக்கெட்டுகளையும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் உருவாக்கி கொடுத்த பல விஞ்ஞானிகள் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ராக்கெட் தொழில்நுட்பத்தை தங்களுக்குள்ள பரிமாறிக்கிறதுக்கு தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஹிட்லரின் நாஜி படைகள் வந்திருந்த விஞ்ஞானிகளை மொத்தமாக தூக்கி தங்களோட ஏவுகணை திட்டத்துக்கு பயன்படுத்தினாங்க. அந்த திட்டத்தின் தலைவர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வெர்னர் வான் பிரான். ஜெர்மானிய யூதரான வெர்னர் வான் பிரான் உலகின் முதல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர். இவர் தான் அந்த மூணாவது முக்கியமான ஆள். இவர் உருவாக்கின ராக்கெட் இதுதான் V2. உலகின் முதல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையும் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் விண்வெளியை தொட்டுட்டு வந்ததும் இந்த V2 rocket தான். போரின் இறுதி கட்டத்தில் லண்டன் நகர கதிகலங்க வச்ச V2 போருக்கு பிறகு அமெரிக்கா கையில் மாட்டுச்சு. அதோட அதன் வடிவமைப்பாளரான வெர்னர் வான் புரோனும் அமெரிக்கா கையில் மாட்ட அவர் அமெரிக்காவின் உதவியோட V2வை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகளை உருவாக்க ஆரம்பிச்சார். என்னதான் அமெரிக்கா வெர்னர் வான் புரோனோட உதவியால பல ஏவுகணைகளை உருவாக்கி இருந்தாலும் ராக்கெட்டுகளை வெறும் இராணுவத்துக்காக மட்டும் பயன்படுத்தாம அதை விண்வெளியை நோக்கி திருப்பினது சோவியத் ரஷ்யா தான். செர்கே கொரோலோங்கிற ராக்கெட் விஞ்ஞானி தலைமையில் உருவாக்கப்பட்ட R7 Soyuz மாதிரியான சோவியத் ராக்கெட்டுகள் உலகின் முதல் செயற்கைக்கோளையும் முதல் விண்வெளி மனிதரான யூரி ககாரனையும் முதல் பெண் விண்வெளி வீராங்கனையான வலண்டினா தெரஸ்கோவாவையும் வெற்றிகரமாக விண்வெளியில் செலுத்துச்சு. கொஞ்சம் லேட்டாக சுதாரிச்சுக்கிட்ட அமெரிக்காவும் மனித குலம் இதுவரை உருவாக்குனதுலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ராக்கெட்டான சாட்டர்ன் 5 உருவாக்கி நிலவு வர போயிட்டு வந்துட்டாங்க. நவீன ராக்கெட் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் மட்டுமே ராக்கெட்டுகளை போட்டி போட்டு ஏவிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு சீனா, இந்தியா, ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், இஸ்ரேல்னு பல நாடுகளும் ராக்கெட்டுகளை உருவாக்கி வெற்றிகரமாக விண்வெளியில் செலுத்திட்டு வர்றாங்க. ஆரம்ப காலத்தில் மங்கோலியர்கள் பயன்படுத்தின ராக்கெட்டுகள் இன்னைக்கு நம்மளை சூரிய குடும்பத்தின் எல்லை வரை கொண்டு போயிட்டு, எதிர்காலத்தில் அது மனித குலத்தை முடிவில்லா இப்பிரபஞ்சத்தின் மூலை முடுக்கு வரை கொண்டு போகலாம். அன்னைக்கு தான் ராக்கெட்டுகள் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதன் முழு பயனை அடையும்.